திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். கொல்லாமையில் குறள் எண் 326. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. கொல்லாமையை யார் ஒருத்தன் தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு ஒழுக்கமாக கடைபிடிக்கிறானோ அவனிடத்து செல்லாது உயிரை கவரக்கூடிய எமன் அப்படிங்கிறது. மனுஷங்களெல்லாம் எந்த உயிருள்ள பூமியில் பிறக்க ஜீவராசிகளுக்கு ஒரு தோற்றம்னு இருந்தால் ஒரு மறைவுன்னு ஒரு நாள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த மாதிரி கொல்லாமையை வந்து ஒரு ஒழுக்கமாக கடைபிடிக்கிறவனுக்கு ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு தான் சொல்ல வர்றார். யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த கொல்லாமையை கடைபிடிக்கணும்னா அவன் என்ன இருக்கணும்? அவனுக்கு அருள் உடைமை இருக்கணும். எல்லா ஜீவராசிகளையும் தன்னை போல பாதுகாக்கிற குணம் இருக்கும். தன்னை போல எல்லா அறங்களையும் கடைபிடிக்கிறவனாக இருக்கும். அப்போ அவனுக்கு இயற்கை ஒத்துழைக்கும் தான் இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஒரு மனுஷங்களுக்கு வந்து 120 ஆண்டுகள் விதிக்கப்பட்டதுன்னு தான் சொல்கிறாங்க. அது நம்ம இத்தனை மூச்சு காற்று எடுக்கிற கணக்கோடு அது வச்சுருக்காங்க. பட் நமக்கு என்ன நிறைய கோபம், காமம், வேறு வேறு பல விஷயங்களால் நம்ம மூச்சு காற்றை ரொம்ப வேகமாக வேகமாக நம்ம இழுத்து விடுறோம். சின்ன குழந்தையா பிறக்கிற போது பாருங்கள், ஹார்ட் பீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். போக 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 அப்போது வந்து பிறக்கிற போது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 30லேருந்து 40 தடவை ப்ரீத் எடுத்தோம்னா, நம்ம கொஞ்சம் நாள் ஆக ஆக அதே வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 26 பிரெத்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு ஆமையை கம்பேர் பண்ணோம்னா அது 120 ஆண்டுகள் வாழுது. அது ஒரு நிமிஷத்துக்கு நாலே நாலு தடவை தான் மூச்சை உள்வாங்கி வெளியில் விடுது. அதனால தான் முழு ஆயுள் 120 வாழ முடியுது. இப்படி இந்த கொல்லாமையை யார் ஒரு ஒழுக்கமாக கடைபிடிக்கிறானோ அவனுக்கு நிறைந்த செல்வம், நீடூடி வாழ்வு நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறத இங்கே வலியுறுத்துறார். குறள் எண் 327. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. தன்னோட உயிர் போகிறதாக இருந்தாலும் செய்யாதீங்க. தான் பிறர்து, நம்ம அடுத்தவங்களுடைய இன்னுயிர், அதாவது உயிருங்கிறது எவ்வளோ இன்றியமையாததுன்னு சொல்ல வர. அவனுக்கு அவனோட உயிர் வந்து இனிது தானே, ரொம்ப பாதுகாப்புக்கு உரியது தானே. நீக்கும் வினை, அந்த உயிரை கொல்ற காரியத்தை செய்யாதீங்க அப்படிங்கிறார். ரொம்பவே கஷ்டம்தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாம்பு நம்மளை தீண்டினா உடனே அந்த பாம்பை 4 அடி போட்டால் தான் நமக்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு நிம்மதியாக இருக்குது. அப்படி அதை கொல்லாத அப்படிங்கிறார். நம்ம பாரத பரம்பரையில் மகாபாரதத்தில் வருது பரீட்சித்து அப்படிங்கிற ராஜா, அதாவது அபிமன்யுக்கும் உத்திரைக்கும் பிறந்தவர். கர்ப்பகாலத்திலே கிருஷ்ணனால் காப்பாற்றப்பட்டவர். அவருக்கு என்ன ஆகுது, ஒரு சாபம் ஏற்பட்டு தட்சன்கிற நாகம் வந்து அவரை தீண்டி அவர் இறக்கணுங்கிற விதி ஆயிடுது. அவர் அப்போ தான் என்ன செய்கிறாருன்னா, அவர் அதை ஏற்றுக்கிறார். ஏற்றுண்டு இன்னும் எத்தனை நாள் அது நடக்கும் அப்படின்னு தன்னோட குலகுருவிட்ட கேட்கவும் 7 days 7 நாள்னு சொல்லவும் அவர் என்ன செய்கிறாரு, பாகவதத்தை அந்த 7 நாளும் சொல்ல சொல்லி காதார கேட்டு புண்ணியத்தோடு தான் சாகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றார். ஆனால் இதை தெரிஞ்சுன்ற அவரோட பையனான ஜனமேஜயன் என்ன செய்கிறான்னா, எல்லா ஒரு யாகம் வளர்ப்பா, எல்லா பாம்பும் அந்த யாகத்தில் வந்து விழுந்தே ஆகணும், அப்போ அந்த தட்சிணத்தில் விழுந்து நான் எல்லா பாம்பையும் கொன்னுடுறேங்கிறார். அப்போ குலகுருக்கள் எல்லாரும் அங்கே வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது, ஒரு விதி பயனால் ஒருத்தன் இறக்குறாங்கிறதுக்காக நம்ம அந்த இனத்தையே அழிக்கிறது தப்புன்னு புரிய வச்சு தடுக்கிறாங்க. இதைத்தான் இங்கே திருவள்ளுவரும் வலியுறுத்துறார். தன்னோட உயிர் போகிறதா இருந்தாலும் செய்யாதீங்க அடுத்த உயிரை கொல்ற அந்த வினையை, அந்த ஆக்ஷனை அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 328. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோருக்கு கொன்றாகும் ஆக்கங்கடை. அதாவது நன்றாகும் ஆக்கம், நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, பெருக போகுது, ஆக்கம்ங்கிறது பெருகி வருது. அது ரொம்ப பெருசாக இருந்தாலும், நடக்க போகிற ஆக்கம் வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலும் சான்றோருக்கு, நல்ல சன்னியாசிகளுக்கு, கற்றறிந்த மேலோருக்கு கொன்று தான் அந்த ஆக்கம், அந்த நல்லது நமக்கு நடக்கணும்னா அதை அவங்க கடைசி நிலையாக தான் நினச்சிக்குவாங்க, கீழாக தான் கருதுவாங்க அப்படிங்கிறார். எங்கேயாவது கொல்றதுனால ஒரு ஆக்கம் வருமானு கேட்டால் நூலாசிரியர்கள்லாம் இதுக்கு என்ன விளக்கம் தராங்கன்னா, யாகங்கள் செய்கிற போது சில பண்டங்களை போடுறாங்க இல்லையா, அது ஒரு கொல்லக்கூடிய தன்மை தான். அந்த காலத்து ராஜாக்கள்லாம் அஸ்வமேத யாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா குதிரையே அதில் போடுறதா தான் அர்த்தமாகுது. ஆனால் இப்படி ஒரு உயிர் பலி போட்டால் ஒரு ஆக்கம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்ததுன்னா நமக்கு என்ன தோணுதுன்னா, இப்போது அந்த காலத்துலலாம் அசுரர்கள்லாம் என்ன செஞ்சாங்க பாருங்களேன், அவங்களோட கை, அவங்க கால், அவங்க தலை அதெல்லாம் வெட்டி வெட்டி தான் அவங்க தவம் பண்ணுறாங்க. இதை வந்து அந்த எந்த தெய்வத்தை நோக்கி தவம் பண்ணுறாங்களோ அவங்களால அதை சகிச்சிக்க முடியல, அதனால தான் உடனே வராங்க. அப்போ இதை வந்து ஒரு சாக்கா இப்படிலாம் பண்ணால் நமக்கு அந்த பதவி கிடைக்கும்னு நினைக்கிறது தவறோன்னு கூட தோணுது. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி செய்கிறத சான்றோர்கள் வந்து ரொம்ப கீழ்நிலையாக தான் நினச்சிக்குவாங்க. ஒரு பொருளோ ஒரு பதவியோ ஒரு பட்டமோ கிடைக்கிறதுக்கு அடுத்தவங்களை கொல்றது கடைநிலைன்னு சொல்கிறார். இப்படி உயிரெல்லாம் கொண்டு தான் அந்த நீ ஒரு ராஜா சக்கரவர்த்தி அப்படிங்கிற நிலைநிறுத்தணுங்கிற அவசியம் இல்லையே. நமக்கு அசோகா the great தெரியும், அதே மாதிரி அக்பர் த கிரேட்டு தெரியும். இவங்கெல்லாம் வந்து நல்லபடியாக இருந்து நல்ல நெறிகளை ஆண்டு நல்ல நீடோடி இப்போ பேரும் புகழும் அடைஞ்சாங்க. அதனால் இப்படிப்பட்ட கீழான ஒரு ஜாபை, ஒரு வேலையை செய்ய வேண்டான்னு அறிவுறுத்துறார். குறள் எண் 329. கொலை வினையராகிய மாக்கள் புலை வினையர் புன்மை தெரிவாரகத்து அப்படிங்கிறார்.
கொலை வினையராகிய மாக்கள். இந்த கொல்றதையே தொழிலாக வச்சிட்ருக்கிற மக்களை மாக்கள் அப்படிங்கிறார், விலங்குகள்ங்கிறாங்க. யார் கொல்றதை தொழிலாக வச்சிட்டு இருப்பாங்க? ஒன்று புச்சர் ஷாப்பாக இருக்கும், அதாவது கறிக்கடையாளன். இன்னொன்று யார்? இந்த ஷூ லெதர்லாம் எடுக்கிறவங்க அந்த தோல் வேணும்னு கொல்றாங்க இல்லையா, அதை தொழிலாகவே வச்சுருக்காங்க. அவங்க நினைக்கல நாம் கொல்லலை, மிஷின் தான் கட் பண்ணுது, கூலி ஆளுங்க தான் கட் பண்ணுறாங்க, நான் செருப்பு தான் விற்கிறேன். ஆனால் இந்த உயிருள்ள விலங்குகளோட தோலை எடுத்து அதை வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை தொழிலாக வச்சுருக்கக்கூடிய மாக்கள், அந்த பண்ணுறவங்களையும் மாக்கள்ங்கிறார், மிருகங்கள்ங்கிறார். புலைவினையர், அது ரொம்ப தீமையான, ரொம்ப தாழ்மையான, இழிவான செயல். புன்மைனா இன்னும் இழிவு. அது அவ்வளோ இழிவுன்னு அவங்களுக்கே தெரியும், அவங்க அகத்துக்கே தெரியும், நல்ல நல்ல சான்றோருக்கும் அது தெரியும் அப்படிங்கிறார். ஔவை சண்முகியில் கமலஹாசன் எடுத்து சொல்கிற மாதிரி ஒரு உயிரை கொல்றதே தொழிலாக வச்சுக்கிறது அவ்வளோ கேவலமான ஒரு ஜாபு, ஒரு வேலை அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 330. உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிருடம்பின் செல்லா தீ வாழ்க்கையவர். யாரெல்லாம் வந்து உயிரை வந்து உடம்புலேருந்து நீக்கி வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய செயிர் உடம்பின்னா ரொம்ப அருவருப்பாக இருக்கக்கூடிய உடம்பு, செல்லா தீ வாழ்க்கை, அதாவது ரொம்ப கடுமையான ஒரு தீயில வாழ்ந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படிங்கிறார். நோய் நோய் செய்தாரே தாக்கும்னு சொல்லியிருக்காரு இல்லையா, யார் தீமை செய்கிறானோ அவனுக்கு தீமை கிடைக்கும். அது மாதிரி இந்த உடம்புல இருந்து யாரை உயிரை நீக்கிறானோ அவங்களுக்கு செய்யுருடம்பின் அருவருப்பான உடம்பு, அந்த அளவுக்கு உடம்புல நோயும், செல்லா தீ, ரொம்ப வந்து எப்போதுமே தீ வந்து நம்மளை சுற்றியே இருந்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ எரிச்சலாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் கொல்லாமையை கடைப்பிடித்து நல்ல மினு மினு பள பளன்னு இருக்க மாதிரி உடம்பும் தேகமும் அதனுடைய ஆரோக்கியமும் மனசும் நல்லபடியாக வாழ்வோமாக. வாழ்க அறம், வளர்க தமிழ். நன்றி.